Assalamu alaikum. Good evening to everyone. என் இதயத்திலிருந்து சில நிமிடங்கள் சில விடயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். என்னுடைய பேர் மரியம் மன்சூர் நளீமுதீன். எனது தந்தை மறைந்த முன்னாள் அமைச்சர் AR Mansoor அவர்களின் பெயரில், அவர்களின் மறைவுக்கு பின் அவரின் ஞாபகார்த்தமாக AR Mansoor foundation என்ற ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷனை நாங்கள் ஆரம்பித்து அதன் மூலம் எங்களால் முடிந்த சில சேவைகளை சமூகத்திற்கு கடந்த 6-7 வருடங்களாக வழங்கி வருகின்றோம். அந்த ஸ்தாபனத்தை நாங்கள் உருவாவதற்கு முக்கியமான காரணங்கள், எனது தந்தை அமைச்சராக இருந்த காலத்திலே பல சேவைகள், பரந்த அளவிலான சேவைகள் செய்திருந்தாலும் அவர் கல்விக்கு ஆற்றிய சேவை இன்று வரை மிக பெரிதாக பேசப்படுகிறது. அந்த வகையில் அவரது மறைவிற்கு பின்னரும் அந்த கல்வி மேம்பாட்டினை தொடர்ந்து எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டது AR Mansoor foundation. கல்வியோடு மாத்திரம் நாங்கள் நிற்காமல் விமன் எம்பவர்மெண்ட், பெண்களுக்கான ஒரு மேம்பாட்டு விடயங்கள், அது மாத்திரமல்லாமல் பல்வேறுபட்ட சமூக நலன்புரி சேவைகள், வாழ்வாதார உதவிகள் என்று பல விடயங்கள் நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுகின்றது. Also there are so many things are happening, changing and நிறைய தேவைப்பாடுகள் ஒவ்வொரு வருடமும் மாறிக்கொண்டே வருகின்றது. டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட், அதனுடன் சேர்ந்து நமது இளம் சமுதாயம் வளர்ச்சி அடைய வேண்டும். அவர்களதும் வெளி உலகத்தில் இப்பொழுது நிறைய பிள்ளைகள் நாட்டை விட்டு வெளியிலே செல்கின்றார்கள். இளைஞர்கள், யுவதிகள் அநேகமான நாடுகளிலே நமது நாட்டு படித்தவர்கள், நிறைய உத்தியோகத்தர்கள் அநேகமான சேவைகளை செய்து கொண்டு அந்த நாட்டின் பொருளாதாரத்திற்கு வளம் சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற நிலையிலே நமது நாட்டின் நிலைமை, நமது நாட்டின் எதிர்காலம், நமது இளைஞர் யுவதிகளின் பலமான ஒரு எதிர்காலத்திற்கு பல திட்டங்கள் பல தலைவர்களால் போடப்பட்டு வந்தாலும் அதில் ஒரு சிறு துளியாவது நாங்களும் எங்களது பங்களிப்பை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த பேஜினை நான் ஆரம்பித்திருக்கின்றேன். எனது பெயரில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் பேஜ் என்றாலும் இது ஒரு பிளாட்ஃபார்ம். இந்த தளம் வந்து நீங்கள் என்னுடன் டிரெக்டாக, this is not one way, this is two way. நான் எனது மனதில் உள்ள கருத்துக்கள், விடயங்கள், செயற்திட்டங்கள், எதிர்காலத்தில் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பவன போன்றவற்றை உங்களுக்கு அறிய தருவதற்கு ஒரு ஏற்ற ஒரு தளமாகவும், அதே சமயம் நீங்கள் அதனை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள், உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, ஒப்பீனியன், சஜஷன்ஸ், நிறைகள் மாத்திரமல்ல குறைகளை கூட நீங்கள் சொல்வதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேஜினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். என்னை பொறுத்தளவில் ஒரு குட் லீடர்ஷிப் என்பது எத்தனை ஃபாலோவர்ஸை நாங்கள் சேர்க்கின்றோம் என்பதல்ல, எத்தனை லீடர்ஸ்களை நாங்கள் உருவாக்கின்றோம் என்பதில் தான் இருக்கின்றது. அந்த அடிப்படையில் பல ஒரு லீடர்ஷிப் ப்ரோக்ராம்ஸ், இளைஞர் யுவதிகளின் தங்களுடைய பேச்சு திறமை, ஆற்றல் அவற்றை வெளிக்கொண்டு வர வேண்டும். எந்த ஒரு லீடராக இருந்தாலும் அவர்கள் செய்யும் சரிபிழைகளை தட்டி கேட்க வேண்டும். இதனை நான் அரசியல் ரீதியாக மாத்திரம் சொல்லவில்லை, சமூகத்தில் இருக்கும் இன்றைய பிரச்சினைகள், நிலவரம், நமது நாட்டின் பொருளாதார நிலை, இவற்றில் நமது இளைஞர்களின் பங்களிப்பு, யுவதிகளின் பங்களிப்பு அதிகமாக வேண்டும். நமது நாட்டினை வளம்படுத்த வேண்டும், நமது எதிர்கால சமூகத்தை வளம்படுத்த வேண்டும். அதற்கு எங்களாலான ஒரு சிறு முயற்சி இது. இணைந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நாங்கள் எங்களது எதிர்கால விடயங்களை, பிளான்களை, ப்ரொஜெக்ட்ஸ்களை இதிலே நாங்கள் பதிவிட்டு வருவோம். உங்களது ஒத்துழைப்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை. நீங்களும் எங்களுடன் ஷேர் ஹோல்டர்ஸ், ஸ்டேக் ஹோல்டர்ஸாக இணைந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது இந்த சிறு பிரசன்டேஷனை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.